இந்த சேவல் வந்து பார்த்திங்கன்னா பட்டாதாங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரரூவா சொல்லியிருக்காங்க சேவல்காரரு. வந்து பார்த்திங்கன்னா சேவல் நல்லா லைனேஜ் உள்ள சேவலுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேவல் வந்து ரெண்டரை கிலோ மூணு கிலோ சைஸில் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. இது மாதிரி பட்டா வேணாலும் வாங்கி. இந்த கொக்கு வெள்ளையும் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு தான் கொண்டு வந்தாருங்க நண்பர். இந்த கொக்கு வெள்ளையோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறுரூவா சொல்லியிருக்காங்க சேவல்காரங்க. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா மூணு தொள்ளாயிரங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா லைனேஜ் உள்ள சேவலுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. இது மாதிரி சேவல் வேணால் கூட எடுத்துக்கலாங்க. இந்த மயிலும் பார்த்திங்கன்னா விற்பனை தான் கொடுக்க கொண்டு வந்தாருங்க. மயிலோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரரூவா சொல்லியிருக்காருங்க. சேவல்காரர் வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரரூவா விலை சொல்லியிருக்காரு. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு முந்நூறு சொல்லியிருக்காருங்க சேவலோட வெயிட்டு. நீங்கள் பறவை வச்சு பார்த்துக்கூட ரேட்டு எது முன்ன பின்ன பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த சேவலோட ரகம் பார்த்திங்கன்னா வல்லூருங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காருங்க சேவல்காரங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு தொள்ளாயிரம் சொல்லியிருக்காரு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா பறவை தான் கட்டுத்தரை போட்டு வச்சுருக்கு, பொட்டைக்கு எதுவும் போடலங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. பறவை பார்த்துக்கிட்டோம் நம்ம ரேட்டு எதையும் பேசிக்கலாம். பார்த்துங்க, இந்த மயிலும் பார்த்திங்கன்னா விற்பனை கொண்டு வந்தார். மயிலோட விலை வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. இப்போ மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா பறவை நல்லா இருக்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. நம்ம பறவை பார்த்துட்டு கூட ரேட்டு எதோ பேசிக்கலாங்க. நம்மளுக்கு என்ன ரேட்டு பிடிக்குதுங்கிற பார்த்துட்டு சேவல் பிடிச்சா ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. இந்த சுள்ளியும் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு தான் கொண்டு வந்துருக்காங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரரூவா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. நம்மளுக்கு சேவல் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. பொட்டைக்கு எதுவும் போடல, கடுத்தாக தான் போட்டு வச்சுருக்கிறங்க மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி இந்த வாரம் நிறைய சுள்ளி நம்ம சந்தைக்கு வந்துருந்துச்சு. வேணுங்கிற நண்பர்கள் வந்தோம்னா இது மாதிரி எடுத்து பாருங்கள். இந்த மயிலும் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு தான் கொண்டு வந்தார். விலை வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. சேவல் பிடிச்சுன்னா நம்ம ரேட்டு எதுவும் முன்ன பின்ன பேசிக்கலாங்க. நம்மளுக்கு என்ன ரேட்டு க கட்டுப்படி அதை பார்த்துட்டு சேவல் பிடிச்சதுன்னா சேவல் பறவை வச்சு பார்த்துட்டு பறவை நல்லா இருந்துக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம ரேட்டு. இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தாருங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு நானூறு சொல்லியிருக்காருங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா பறவை நல்லா இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. பொட்டைக்கு தான் போடல, கடுத்தரை தான் போட்டு வச்சுருக்கிற மாதிரி சொல்லிட்டாரு. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பறவை பார்த்துட்டு கூட ரேட்டு சொல்லுங்கள். இந்த கீரியும் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு தான் கொண்டு வந்தார். கீரியோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலரை கிலோங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறுரூவா சொல்லியிருக்காரு சேவல்காரரு. சேவல்கார் ஆறுரூவா சொல்லியிருக்காரு. நம்மளுக்கு என்ன ரேட் கட்டுப்படி அதை பார்த்துட்டு ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. ஏன்னா ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக சொல்கிறாங்க. நம்ம கட்டுப்படியாகிற ரேட்டுக்கு பைசா. இந்த கொக்குவோட விலை வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரரூவா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா மூணு நா நானூறுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவலோட வெயிட்டு. பறவை நல்லா இருக்குதுங்கிற மாதிரி சொன்னார். நீங்கள் பறவை பார்த்துட்டு கூட ரேட்டு பேசிக்கலாம் அப்படிங்கிற சொல்ல மாதிரி சொன்னாருங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா நாலு ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு முந்நூறு மாதிரி சொல்லியிருக்காங்க.
விலை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சேவல் பாருங்கள், நீங்கள் பார்த்துட்டு பறவை வச்சு பார்த்துட்டு கூட ரேட்டு பிடிச்சா பேசிக்கலாங்கிற மாதிரி சொன்னாருங்க சேவல்காரரு. சேவல் வந்து பிடிச்சா இந்த மயிலும் பார்த்திங்கன்னா ரேட்டு வந்து நாலாயிரரூவா சொல்லியிருந்தாருங்க. மயிலோட ரேட்டு. மயிலோட வெயிட்டு வந்து பார்த்திங்கன்னா சேவல் நாலு தொள்ளாயிரம் மாதிரி சொல்லியிருக்காரு சேவல்காரரு. பிடிச்சா நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. பறவை வச்சு பார்த்துட்டு கூட பறவை நல்லா இருந்தது, பறவை நல்லா எந்திரிக்குதுங்கிற மாதிரி இருந்தால் கூட பேசி எடுத்து. இந்த கீரியோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரரூவா சொல்லியிருக்காருங்க சேவல்காரரு. விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு ரூபா சொல்லி நாலு முந்நூறு சொல்லியிருக்காருங்க. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கரெக்டாக தான் இருக்குது. வேணுங்கிற நண்பர்கள் சொன்ன. இந்த காகத்தோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரரூவா சொல்லியிருக்காரு. விலை வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு முந்நூறு சொன்னாருங்க சேவல்காரரு. சேவல் பிடிக்கிறவங்க பட்சத்தில் பிடிச்சா நம்ம ரேட்டு பேசி கூட குறைச்சி கூட எடுத்துக்கலாங்க. பறவை வச்சு பார்த்துட்டு பறவை பிடிக்கிற பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம இது முன்ன பின்ன அனுசரித்து சேவல் பிடிச்ச ரேட். இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருக்குற மாதிரி சொன்னாருங்க சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா பறவை நல்லா இருக்குங்கிற மாதிரி சொன்னார். வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு தொள்ளாயிரங்க மாதிரி சொல்லியிருக்காருங்க சேவல். இது மாதிரி வேணுங்கிற நண்பர்களை வந்தால் கூட நம்ம சனிக்கிழமை சந்தையில் கூட பார்த்து பேசி எடுத்துக்கலாங்க. இந்த காகத்தோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு நூறுங்க. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெயிட்டுங்க, உடம்புக்கு ஏற்ற வெயிட் இருக்குது. விலை வந்து பார்த்திங்கன்னா எட்டாயிரரூவா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. எட்டாயிரரூவாங்கிறது நம்மளுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சுன்னா சேவல் இப்போ வர எப்படிக்குன்னு பார்த்துட்டு கூட நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. சில நண்பர்களை வெயிட் உள்ள சேவல் வேணும்னு கூட கேட்டுக்கிறாங்க. சில நண்பர்கள் வெயிட்டு நார்மலாக இருந்தால் கூட போதுங்கிற மாதிரி சொல்லி எடுக்கிறாங்க. இந்த சேவல் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு தான் கொண்டு வந்தாருங்க.
அவங்கவுங்க விருப்பத்தை போல் நம்ம பார்த்து எடுத்துக்கலாங்க.
இது மாதிரி நல்ல லைனேஜ் உள்ள சேவலும் நிறையா கேட்டிருக்காங்க நண்பர்கள்.
சேவல் வந்து பார்த்திங்கன்னா ஹைட்டாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஹைட்டு கம்மியாக உள்ள உள்ள சேவலும் இருக்குது.
வந்து பார்த்திங்கன்னா நல்ல வெயிட்டுக்கு உடம்பு தகுந்த வெயிட்டு, வால்கட்டு எல்லாமே நல்லா இருக்குதுங்க.
பறவை வந்து பார்த்திங்கன்னா வால்கட்டி
ம பார்த்தீங்கன்னா ரெக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொங்கு எதுவும் விடல, முடி எதுவும் விடல. காலில் எதுவுமே நல்லா அமைக்குதுங்க. ஆணி இல்லாமல் நல்லா தீபாவளிக்கு எடுத்து சேல் பண்ணுற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா லைனேஜ் உள்ள சேவலாம் இந்த வாரம் நிறையா வந்திருந்தது. வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஆந்திரா பார்ட்டிங்களாம் நிறையா வந்திருந்தாங்க, வியாபாரிகளும் நிறையா வந்திருந்தாங்க நம்ம சந்தைக்கு. ரெகுலராகவே வந்து பார்த்திங்கன்னா வரதோட இந்த வாரம் கொஞ்சம் அதிகமாக வந்திருந்தாங்க. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா பத்து இருபது சேவல் ஒரு ஒரு வியாபாரி எடுத்துகிட்டு போயிட்டு தான் இருக்காங்க. இது மாதிரி நல்ல சேவலும் நிறைய வந்திருக்கு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆந்திராக்காரர் இதை வாங்கி வச்சுருக்காங்க. தொலை ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க இந்த சேவல். வெயிட் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு முந்நூறுங்க. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், வால்கட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஓரளவுக்கு லைக் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயிட்டு பறவை நல்லா இருக்கிற மாதிரி. நம்ம சந்தைக்கு வர்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பறவை நல்லா இருந்துச்சுன்னா நல்லா ரேட்டு கொடுத்து எடுத்துக்கிறாங்க. எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா வெளி மாநில வியாபாரிங்க தான் நம்ம சந்தையில் வந்து கொஞ்சம் கூடுதலாக ரேட்டு கொடுத்து எடுத்துக்கிறாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தைக்கு வர சேவல் எல்லாமே ரேட் அதிகமாக. இந்த ம கீரையோட விலை வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரரூவா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரங்க. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா மூணு தொள்ளாயிரம் மாதிரி சொல்லியிருக்காங்க. பாருங்கள், சேவல் நல்லாவே இருக்குது, ஹைட்டாகவே இருக்குது. ஹைட்டுக்கு தகுந்த உடம்பு நல்லா இருக்குது. இது மாதிரி கீரி வேணும்னா கூட நம்ம பார்த்து எடுத்துக்கலாங்க. வந்து இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காருங்க. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு முந்நூறுங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா பறவை நல்லா இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது பொட்டை கூட போட்டுக்கலாங்கிற மாதிரி குஞ்சு இறக்கிறதுக்கு இது மாதிரி வேணும்னா கூட இது மாதிரி சேவல் வருதுங்க, பார்த்து பேசி எடுத்துக்கலாங்க. நம்ம கொங்கணாபுரம் சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல பொருளுக்கு நல்ல ரேட்டு தாங்க. வந்து பார்த்திங்கன்னா வெளி மாநில வியாபாரிங்களாம் வந்து ஆந்திரா கர்நாடகாலாம் வந்து வரவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா சேவல் எப்படி இருந்தாலும் சரிங்க, சேவல் வந்து பார்த்திங்கன்னா உடம்பு இருக்குது உடம்பு இல்லை, அது அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது அடுத்த பட்சம். பறவை வந்து பார்த்திங்கன்னா மெயினாக பறவை பார்க்குறாங்க. பறவை பார்த்துட்டு பறவை வச்சு பார்த்துட்டு பறவை நல்லா சேவல் புடி இருந்துச்சுன்னா நாம் சொல்கிற ரேட்டுக்கு பார்த்து எடுத்துக்கலாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா சேவலோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ஆகிட்டு இருக்குது. பறவை நல்லா இருந்துச்சுன்னா ரேட்டு நம்ம சந்தையில் கூடுதலாக கொடுத்து எடுத்துக்கிறாங்க. நம்ம சொல்கிற ரேட்டோட பார்த்திங்கன்னா ஐம்பது நூறுரூவா ஒரு ஐநூறு ஆயிரமோ கொடுத்து கூட எடுத்துக்கிறாங்க. மெயின் வந்து பார்த்திங்கன்னா பறவை வச்சு பார்த்து தாங்க எடுத்துக்கிறாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க, நம்ம கொங்கணாபுரம் சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா சேவலோட ரேட்டு வந்து அதிகமாக இருக்குதுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதில் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரி தான் நிறையா வந்துட்டுருக்காங்க. கொண்டு வர வியாபாரிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரிக்கு தான் அதிகமாக வராங்க. அதனால தான் ரேட் அதிகமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு என்ன ரேட்டு பிடிக்குதுன்னு பார்த்துட்டு சேவலை பிடிச்சுன்னா நம்ம ரேட்டு இப்போ கூட பேசி எடுத்துக்கலாங்க. பார்த்திங்கன்னா நாம் என்ன அவங்க பத்து ரூபா சொல்கிறாங்க பாஞ்சு ரூபா சொல்கிறாங்கங்கிறதுக்காக இல்லை, அவங்க வேணால் பொருளுக்கார ரேட்டு சொல்கிறாங்க. நம்மளுக்கு என்ன ரேட்டு கட்டுப்படி ஆகும், சேவல் பிடிக்குதா பிடிக்குங்கிற பட்சத்தில் நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. நம்ம யூடியூப் சேனலை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நிறையா பார்த்துட்ருக்கீங்க. அதிகமாக பார்க்குறதாட சரிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்களா தான் வந்து நம்ம வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் என்கரேஜாக இருக்கும். நம்ம யூடியூப் சேனலை பாருங்கள், நிறையா பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.